நகரத்தில் இருக்கக்கூடிய நடுத்தர மக்கள், மிடில் கிளாஸ் ஓட்டு போடவில்லை, அதைத்தான் நாம் டார்கெட் செய்ய வேண்டும் என்று நரேந்திர மோடி ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் பேசியிருக்கார். நடுத்தர மக்களுக்கு அதிகமான சலுகைகள் இருக்கக்கூடும். இன்கம் டாக்ஸ்ல அதிகம் பதினஞ்சு லட்சமோ பதினஞ்சு லட்சமோ அது மாதிரிலாம் கொண்டு போகலாம். பட்ஜெட் வந்த அப்புறம் பாருங்க, காங்கிரஸோட நிலைமை மாறுறதா இல்லையா பாருங்க. ராகுல் காந்திக்கு திராணி இருந்ததுன்னா டிவிஷன் கேட்டிருக்கணும் ஓட்டு.
அது ஏன் சார் கேட்கல?
முன்னூத்தி பத்து போயிருக்கோம் ஸ்ரீனிவாசன். எக்கூன் ஹோத்தா போல்னேக்கா who easy அப்படின்னு கேட்டாங்களா ராகுல் காந்தி, மம்தா பானர்ஜி.
ஸ்டாலினும் நாயுடுவும் சந்திச்சிருக்காங்க, என்டிஏல குழப்பமா?
காங்கிரஸ் சந்தேகப்படுறாங்க திமுக பற்றி. அதனால்தான் செல்வ பெருந்தகை அப்படி பேச ஆரம்பித்தாரோ.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நமது விவாத அரங்கத்தில் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் காணொளி மூலம் இணைகிறார். அவரிடம் கேட்க நிறைய இருக்கிறது. வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் சீனிவாசன்.
சார். சில நாட்களுக்கு முன்னால நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தில் பங்கேற்ற ஜனாதிபதி திரௌபதி முர்மு பட்ஜெட் பற்றி முக்கிய இண்டிகேஷன்ஸ் கொடுத்திருக்கிறார். அவர் என்ன பேசினார்ங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அரசாங்கம் முன்வைக்கும் பட்ஜெட் அதன் எதிர்கால நோக்கத்தின் ஆவணமாக இருக்கும். அதில் பல வரலாற்று நடவடிக்கைகள் மற்றும் முக்கிய சமூக பொருளாதார முடிவுகள் இருக்கும். மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் வகையில் சீர்திருத்தங்களின் வேகம் அதிகரிக்கப்படும். முதலீடு செய்வதற்கு மாநிலங்களுக்கு இடையே ஆரோக்கியமான போட்டி இருக்க வேண்டும். அதுதான் போட்டி கூட்டுறவு கூட்டாட்சி ஆகும். அதாவது this is the true spirit of competitive cooperative federalism என்று உரை நிகழ்த்தினார். அதற்கு அடுத்த நாளே பங்கு சந்தை எகிரியது. பட்ஜெட் பற்றிய ஒரு பெரும் எதிர்பார்ப்பையும் இது உருவாக்கி இருக்கிறது. சார், இப்ப வரப்போற பட்ஜெட்ல அப்படி என்ன சார் வித்தியாசமாக இருக்கும்?
பொல்லாத நேயர்களுக்கும் சீனிவாசனுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பட்ஜெட் சமர்ப்பிக்கப்பட இருக்கும் என்ற ஒரு தேசியங்கள் டெல்லியில் உலாவ ஆரம்பித்து விட்டது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை அறிக்கையில், தேர்தல் அறிக்கையில் ஐந்து முக்கிய திட்டங்களை நரேந்திர மோடி முன்வைத்தார். பொருளாதாரம் மற்றும் சில ஏழைகளுக்கு என்று சொல்லவில்லை, ஏழைகளுக்காகவே இந்த பட்ஜெட் என்று தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். எழுபது வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு சோசியல் செக்யூரிட்டி வேண்டும் என்று இருக்கக்கூடிய தாபம் பல காலமாக இருந்து வருகிறது. அந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் மூலமாக காங்கிரஸ் அதை சீரழிக்க பார்த்தது. ஆனால் நரேந்திர மோடியோ எழுபது வயதுக்கு மேல் யார் இருந்தாலும் சரி, இன்க்ளூடிங் my self, இலவச மருத்துவம் ஆயுஷ்மான் பாரத் மூலமாக கிடைக்கும் என்று அறிவிப்பு வர இருக்கிறது. பட்ஜெட்டில் இது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் சீனிவாசன் பட்ஜெட் இது மாதிரி வரும்னு சொல்லிட்டு கவர்மெண்டே முன்னாடி சொல்றது,
ஜனாதிபதியே சொல்லியிருக்கிறார் அவருடைய உரையில.
ஏன்னா அரசாங்கத்தினுடைய கொள்கை அறிக்கையிலே சொல்லிக்கிறார். மத்திய அமைச்சரவையினுடைய அந்த டிராப்ட் ஸ்பீச் ஆஃப் பிரசிடென்ட் மத்திய அமைச்சரவை தான் ஒப்புதல் அளிக்க வேண்டும். அது ஒரு கொள்கை பத்திரிகை டாக்குமெண்ட், பாலிசி டாக்குமெண்ட். அந்த பாலிசி டாக்குமெண்டில் அப்படி வந்ததுனால கண்டிப்பாக ராஷ்டிரபதி திரௌபதி முர்முவே இந்த பட்ஜெட்டை லீக் பண்ணிட்டாரோன்னு ஒரு சந்தேகம் கூட வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம், ஐந்து பாயிண்ட்களை சொல்லியிருக்கிறார். தாங்கள் அதை முன்னுரையில் காண் படித்து காண்பித்து விட்டீர்கள். பொருளாதார சீர்திருத்தம், ஏழை எளியவர்களுக்கு கரீப்க்கு தாலிமை பரக்னை படனாக என்பதுதான் ஜிஎஸ்டி பொழுது நரேந்திர மோடி சொன்னது. அது நான் தமிழில் சொல்லுகிறேன். கரீப்கி தாலிமை பரக்னை படனாக என்றால் ஏழை மாணவர்கள், ஏழை எளியவர்கள் சாப்பிடக்கூடிய தட்டில் ஒரு விதமான மாற்றங்கள் வரக்கூடாது, அதிகமாக சாரல் சாப்பிட வேண்டுமே தவிர குறையக்கூடாது என்பதுதான் அந்த ஹிந்தி ப்ராவர்பினுடைய தாற்பயம். அந்த ரீதியில் பார்த்தால் நடுத்தர மக்களுக்கு அதிகமான சலுகைகள் இருக்கக்கூடும். இன்கம் டாக்ஸ்ல அதிகம் பதினஞ்சு லட்சமோ பதினஞ்சு லட்சமோ அது மாதிரிலாம் கொண்டு போகலாம். காம்பன்சேஷன் டாக்ஸ் என்று இருக்கக்கூடும். நேற்று இரவு கூட அம்மையார் நிர்மலா சீதாராமன் பிரதமர் செயலகத்தில் பிரதமருடன் சில உயர் அதிகாரிகளுடன் டி வி சோமநாதன் நிதி செயலாளருடன் இரவு பத்து மணி முதல் வரை பிரதமருடன் ஆலோசித்திருக்கிறார்கள். ஐந்து முறை கூட்டம் நடக்கும். அது மாதிரி இது மூன்றாவது கூட்டம். ஒருவேளை பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆணி எழுத்துக்கள், தங்க எழுத்துக்கள் மூலமாக இந்த பட்ஜெட் வரையறுக்கப்பட்டால் அது நிர்மலா சீதாராமனுடைய ஒரு புகழை மேலும் உயர்த்தும் என்பதுதான் திரௌபதி முர்முவினுடைய பேச்சினுடைய யதார்த்தம்.
சார், ஜென்ரலாகவே ஒரு பொதுவான ஒரு மனத்தாங்கல் என்னன்னா, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு சலுகை கிடைச்சிருது, அவங்களுக்கு இலவசமா சிலிண்டர் கிடைச்சிருது, இலவசமா வீடு கிடைச்சிருது, இப்படி ஏதோ ஒண்ணு கிடைச்சிருது. அதே போல டாப் லெவல்ல இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் அவர்கள் வந்து தொழிற்சாலைகளை உருவாக்குகிறார்கள், வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு டாக்ஸ் ரிபேட் அது இதுன்னு சொல்லி அவர்களுக்கும் ஏதாவது கிடைத்து விடுகிறது. எப்போதுமே இந்த இடைப்பட்ட மிடில் கிளாஸ்க்கு தான் ஒண்ணுமே கிடைக்கிறது இல்லை. குறிப்பா வந்து இன்கம் டாக்ஸ்ல ஏதாவது ஸ்லாபையாவது ரைஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அது கூட கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் காலத்திலேருந்து இப்போது வரைக்கும் இந்த நடுத்தர வர்க்கத்தினுடைய புலம்பல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அது உண்மையும் கூட. அவர்களுக்கு பெரிய ஆதாயம்னு எப்போதும் எதுவும் கிடைக்கிறதே இல்லை. ஆனா இப்ப நீங்க சொல்றப்போ அநேகமா இன்கம் டாக்ஸ் ரிலீஃப் இருக்கும், அநேகமா ஸ்லாப் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க இண்டிகேட் பண்ணிருக்கீங்க. ஆக்சுவலா இப்ப நீங்க சொன்னதே உண்மையில நடந்ததுன்னா நடுத்தர வர்க்கம் ரொம்பவே மகிழ்ச்சி அடையும். ஏன்னா இன்
நடக்கும், நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் சீனிவாசன். காரணம் என்ன என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுடைய வீழ்ச்சி, பாரதிய ஜனதா கட்சியுடைய தோல்வி எதன் காரணம் என்ன என்று கேட்டால், வேண்டப்பட்ட சலுகைகளை பெற்ற லா பாரதி என்பவர் முழுக்க, அதாவது பயனாளிகள் பலனாளிகள் பெனிஃபிஷியரிஸ் நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஓட் போட்டாங்க அப்படியே. ஆனால் நடுத்தர நகரத்தில் இருக்கக்கூடிய நடுத்தர மக்கள், மிடில் கிளாஸ் ஓட்டு போடவில்லை. அதைத்தான் நாம் டார்கெட் செய்ய வேண்டும், அதைத்தான் குறியாக வைக்க வேண்டும் என்று நரேந்திர மோடி ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை பேசியிருக்கார். மத்திய பாராளுமன்ற மைய மண்டபத்தில் கூட பதவியேற்றவுடன் அவர் சொன்னது அதுதான்.
ஓ
நிர்மலா சீதாராமனை தவிர T V Somanathan, Tamil Nadu I A S அதிகாரி, அவர் அவர்தான் இதையெல்லாம் இரவு பகலாக எழுதி கொண்டு வருகிறார். நரேந்திர மோடிக்கு மிக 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 நெருக்கமாக இருக்கிறார். ஐந்து செயலாளர்கள் கொண்டு
அவருக்கு அவரை சோமநாதன் வந்து மோடிக்கு வலதுகை போல. எனக்கு நல்ல நினைவுல இருக்கு, அவருடைய வீட்டு திருமணம் சென்னையில் நடந்த போது அதில் அட்டன் பண்றதுக்காகவே மோடி அங்க வந்திருந்தார் சென்னைக்கு.
வந்த வந்தார் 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 அது மொத்தம் அவருடைய என்ன T V Somanathan additional secretary to prime மினிஸ்டராக இருந்தார். அப்புறம் தான் நிதி அமைச்சராக செயலகத்திற்கு வந்தார். சோ அந்த ரீதியில் பார்த்தால் நரேந்திர மோடிக்கு தன்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கிடைத்த நஷ்டங்களை லாபமாக்குவதுதான் இந்த பட்ஜெட்டை முயற்சிப்பார். எந்த கிரைசிஸா இருந்தாலும் சரி, நரேந்திர மோடி தனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியா கன்வெர்ட் பண்ணிப்பார் சீனிவாசன். எந்த வேற ஒரு கிளர்ச்சி வந்தாலும் சரி, தனக்கு சாதகமாக செய்து கொள்வார். ஒன்னே ஒண்ணு, பட்ஜெட்டை பத்தி பேசினீங்க.
அதாவது
ராகுல் காந்தி கையில கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் எடுத்துன்னு போனாரு. ஒரே ஸ்ட்ரோக்ல அடிச்சா இருப்பாங்க, எமர்ஜென்சி பண்ணாங்கன்னுட்டு. இன்னும் அவங்களாம் அந்த முதுகு முதுகு எலும்பு முறிக்கப்பட்டது, இன்னும் எழுந்துக்க முடியவில்லை காங்கிரசார்.
அவ்வளவுதான்.
சோ ஆக மொத்தம் நரேந்திர மோடி சௌக்கிதார் சோர் என்றால் உடனே தனக்கு சௌக்கிதார் என்று தன்னை பெயர் வைத்துக் கொண்டார். He will turn the table against them. அதுதான் அந்த பயம். அதனுடைய தாற்பயத்தை தானோ என்னமோ, ஹிந்து என்ற பத்திரிகையில் சோனியா காந்தி புலம்பி இருக்கிறார், தன்னுடைய ஆர்டிகல்ல எழுதியிருக்கிறார். தவிர மத்திய அரசாங்கம் இது வரைக்கும் ஏதோ முழுக்க முழுக்க மெஜாரிட்டியுடன் இருப்பதாக நினைத்துக் கொண்டு எதிர்கட்சியுடன் பேசுவதில்லை என்ற தாபத்தை சொல்லி இருக்கிறார். அதிலிருந்து ஒன்று புரிகிறது, நரேந்திர மோடியை கண்டு காங்கிரஸ் பயப்படுகிறது என்று. பட்ஜெட் வந்த அப்புறம் பாருங்க, காங்கிரஸுடைய நிலைமை மாறுறதா இல்லையா பாருங்க.
சார், இப்ப எதிர்கட்சிகள்ட்ட பேசுவதில்லை பேசுவதில்லைன்னு இவர் சொல்லியிருக்கிறாரு. இப்ப இவர்கள் கையில மெஜாரிட்டி இல்லாத அரசாங்கம் இருந்தப்போ அப்ப இவர்கள் எதிர்கட்சிகளோட என்ன சார் பேசினாங்க?
எதிர்கட்சிகளை குறுக்குவதும் நெருக்குவதுமாகத்தானே இருந்தது. ஏன் ஆ ராஜாவை கைது செய்தார்கள்? எதிர்கட்சியில ஆதங்கட்சியாக இருந்தா கூட கூட கனிமொழி ஏன் ஏன் கைது செய்தார்கள்?
கனிமொழியை கைது.
அதையெல்லாம் கேட்காமல் அவருடன் கொஞ்சி குலாவி இருக்கக்கூடிய திமுகவிற்குத்தான் வெட்கக்கேடு என்று நான் கருக்கிறேன் சீனிவாசன்.
சார், இதுக்கு மத்தியில ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக மாறியிருக்கிறார். இதுவரைக்கும் இந்த விதமான எந்த பொறுப்பும் இல்லாமல் இருந்தது. பத்து வருஷ காலம் ரொம்ப ஃப்ரீயா இருந்தார். இப்ப எதிர்கட்சி தலைவர் ஓம் பிர்லா சபாநாயகரானதும் பிரதமரோடு சேர்ந்து அவரும் தான் ஓம் பிர்லா பின்னாலேயே போய் ஓம் பிர்லாவை சபாநாயகர் இருக்கையில் அமர்த்தி விட்டு வந்தார். எதிர்கட்சி தலைவராக ராகுல் மாறி இருப்பது ராகுலுக்கு நல்லதா கெட்டதா?
கெடுதல்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
வேற எப்படி சொல்றது? ராகுல் காந்தி என்றால் அது ஒரு கேளிக்கை மன்னராகத்தான் பொதுமக்கள் இன்று வரை பார்க்கிறார்கள், இனியும் பார்ப்பார்கள். காரணம், ராகுல் காந்தியிடம் ஒரு முதிர்ச்சி வந்ததாக தெரியவில்லை. தினமும் ஒரு புழுகு மூட்டை அவுத்து விட்டு வருகிறார். பாருங்க, நேற்று மைக் ஆஃப் பண்ணிட்டான்னு சொல்லிட்டாங்க. மைக் ஆஃப் பண்ணிட்டு ஸ்பீக்கரே சொல்லியிருக்காரு, என் டேபிள்ல வந்து பாரு, என்கிட்ட ஒரு சுவிட்ச் கிடையாதுன்னு. ஒரு சுவிட்ச் கிடையாது. அது வேற சொல்றது. அது அது மாதிரி
அவரை கைய அவர் வந்து அவர் பேசுறப்பவே அவரை அறியாமல் தட்டி விட்டு அது ஆஃப் ஆயிருக்கு.
அது தட்டி விடுறதுக்கு சான்ஸே கிடையாது சீனிவாசன். கண்ட்ரோல் ரூம் எங்கேயோ இருக்கு சீனிவாசன். மூன்றாவது மாடி இரண்டாவது மாடியில் இருக்கிறது. அங்கிருந்து ஒயர் வருது. இவ சொன்னதால கட் பண்ணிட்டு வாங்கள. அதையும் தவிர நரேந்திர மோடியினுடைய ஒரு சாதுரியம் என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடியின் சாதனை என்ன என்று கேட்டால், எல்லாத்தையுமே அப்படி பழையதே நீடிக்கிறது. அதெல்லாம் இவனுக்கு ஒரு வெறுப்பு வந்து நினைச்சாங்க கவர்மெண்ட் கவுந்துரும், நடக்கல. அதே அமித்ஷா, அதே நிர்மலா சீதாராமன், அதே ராஜ்நாத் சிங், அதே நரேந்திர மோடி, அதே ஓம் பிர்லா, அதே பைனான்ஸ் செக்ரட்டரி, அதே பட்ஜெட், அதே அதே என்டிஏ, இதெல்லாம் தான் அவருக்கு ஆட்டம் காமிக்கிறது.
அதே என்டிஏ, அதே என்டிஏ.
முதல்ல நினைச்சாங்க என்னவோ காங்கிரஸ் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கிட்டதா நினைச்சாங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி மூணு வாங்கியிருக்கான்னு தெரியல அவங்களுக்கு. சோ அந்த மதப்பில் இருந்தது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நரேந்திர மோடி யார் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், நீங்க சொன்னீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கை கோர்த்து உட்கார வச்சாங்க சபாநாயகர் இருக்கையில் என்று. சொன்ன ஒரு நிமிஷத்துல சபாநாயகர் வந்து அந்த தோசையை அப்படி தப்புன்னு திருப்பி போட்டார் பாருங்க. ஒரு எமர்ஜென்சி ரெசல்யூஷன் கொண்டு வந்துட்டாரு. அது காங்கிரசுக்கு இது.
श्रीमती इंदिरा गांधी ने देश में इमरजेंसी लगाई, पूरे देश को जेल खाना बना दिया गया।
அதுவே அந்த தேர்தல் வருவே சீனிவாசன், திமுக, சமாஜ்வாதி பார்ட்டி, லாலு பிரசாதனுடைய ஆர்ஜேடி போன்றவர்களுக்கெல்லாம் அரசாங்கத்திற்கு சாதகமாகத்தான் ஓட்டு போட்டார்கள்.
हम सब दो मिनट का मौन रखते हैं।
சோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது அந்த விஷயத்தில். ஒன்று. இரண்டாவது,
இல்ல,
ராகுல் காந்திக்கு கெடுதல் தான் நான் சொன்னதற்கு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். சபாநாயகர் தேர்தலில் அரசாங்கம் கவிழ்த்து விடும், கவிழ்ந்து விடும், கவிழ்ந்து விடும் என்று மூணு முறை சொன்னார் ராகுல் காந்தி. ஆனால் நரேந்திர மோடியினுடைய ஒரு போக்கஸ் கவிழ்ந்ததோ இல்லையோ, சபாநாயகர் தேர்தலில் ஓம் பிர்லாவை சொன்னவுடன் அவர் சுரேஷை போட்டாங்க. சுரேஷ் என்று குலைக்கண்ணீர் சுரேஷ் கேரளாக்காரரை போட்டவுடன் மம்தா பானர்ஜி சொன்னா என்கிட்ட கன்சல்ட் பண்ணவே இல்லைன்னு. அது காங்கிரஸ் கேட்பாளராக போட்டால் இந்தி கூட்டணி வேட்பாளராக போட்டியா என்று கேட்டதற்கு நான் மன்னிப்பு கேட்டார் ராகுல் காந்தி மம்தா பானர்ஜியிடம். அன்று உண்மையான எதிர்கட்சி தலைவராக இருந்தால் ராகுல் காந்திக்கு தைரியம், திராணி என்றெல்லாம் திமுக காரர்கள் பேசுகிறார்கள். நரேந்திர மோடி எதிர்த்து அதே வார்த்தையை சொல்ல போனால் ராகுல் காந்திக்கு திராணி இருந்ததுன்னா டிவிஷன் கேட்டிருக்கணும் ஓட்டு.
அது ஏன் சார் கேட்கல
முன்னூத்தி பத்து போயிருக்கோம் ஸ்ரீனிவாசன். அந்த பயத்துல விட்டாங்க, கோட்டை விட்டாங்க, காத்தாடி விட்டாங்க, ரெண்டு சைட்ல அடி.
சார்? இல்ல இல்ல வாசகர்கள் நேயர்களுக்காக கேட்கிறேன். இந்த டிவிஷன் ஆஃப் ஓட்ஸ்ங்கிறது என்ன, பேலட் பேப்பர்லயே கொண்டு வாங்களா? அதாவது வாக்கு பதிவே நடக்குமா?
வாக்குப்பதிவே நடக்கும், அதெல்லாம் ரெடியா வச்சிருந்தாங்க. பாஜகவுடைய தலைமைச் செயலகத்தில் எப்படி ஓட்டு போட வேண்டும் என்று அந்தந்த மாநில எம்பிக்களுக்கு பயிற்சி தரப்பட்டது. ஒரு பேப்பர்ல ஓம் பிர்லா சுரேஷ் என்று இருக்கும். தாங்கள் அதை டிக் மார்க் செய்ய வேண்டும், பின்னாடி கையெழுத்து போடணும், முன்னாடி கையெழுத்து போடணும், உங்களுடைய சீட் நம்பர் காமிக்க கூடாது, ரகசியமாக வைத்துக் கொள்ளும், இதெல்லாம் ஓபன் பேலட் என்று இருந்தாலும் அதை வெளில காமிச்சிட்டு காமிச்சிட்டு பண்ணணும், எல்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க. கடைசியில ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்ட அப்புறம் சோனியா, நம்ம மம்தா பானர்ஜியும் சரத்பவாரும் சொல்லிட்டாங்க, ஸ்பீக்கர் என்ற கட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு தானே போக வேண்டுமே தவிர எதிர்கட்சிக்கு வராது, அதை ஏன் குழப்பி விட்டீங்க, ஜென்டிலா வந்து இல்ல வெளிநடப்பு செய்யுங்க, வெளிநடப்பு செஞ்சா சுரேஷ் நிற்க வச்சுட்டு சுரேஷ காலவாரி விட்ட மாதிரி ஆயிடும். அதனால என்ன பண்ணாங்க, டிவிஷன் கேட்கவே இல்லை. இது நடுவில் சில பேர் உன்னிப்பா கவனித்து கொண்டிருந்தால் ராஜீவ் ரஞ்சன் லல்லன் சிங் என்பவர் எழுந்து நின்று டிவிஷன் கேட்க ஆரம்பித்தார் மந்திரி. உடனே சபாநாயகராக இருந்த லல்லன் சிங் கேட்டார்.
யாரு? லல்லன் சிங். லல்லன் சிங்
அது காங்கிரஸை உசுப்பி விடத்தான் கேட்டார். ஆனா காங்கிரஸ் பயந்துட்டாங்க, ஓய்க்கான்ட்டாங்க. இதுதான் கெடுதல் நம்பர் ஒன்னு சொல்றேன். கெடுதல் நம்பர் ரெண்டு,
லல்லன் சிங் வந்து ஐக்கிய ஜனதா தளம் கட்சியை சார்ந்தவர்.
ஐக்கிய ஜனதா நிதிஷ்குமாருக்கு அருமையாக இருப்பவர். ஆனா ஸ்பீக்கர் ஆஃப் புரோட்டம் ஸ்பீக்கராக இருந்த பர்த்ருஹரி மேத்தா சொல்லிவிட்டார்.
எஸ் எஸ்
ஒன்றே ஒன்று, அதை தாண்டி நாம் போண்டு விட்டோம், இனி அந்த speaker elected, Om Birla is elected, no division அப்படின்னு சொல்லிவிட்டார்.
I now put the motion moved by Sri Narendra Modi and seconded by Sri Rajnath Singh to the vote of the House. The question is that Sri Om Birla, a member of this House, be chosen as the Speaker of this House. Those in favor may say aye. Those against may say no. I think the ayes have it. The ayes have it. The motion is adopted. Sri Om Birla is declared elected as the Speaker of this House. I invite Sri Om Birla to occupy the chair.
இனி பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டியினுடைய சேர்மன் ராகுல் காந்தி, பிசினஸ் அட்வைசரி கமிட்டியில நரேந்திர மோடிக்கு அடுத்ததாக ராகுல் காந்தி இருப்பார். எந்த அயல்நாடு பிரச்சனைகள் இருந்தாலும் ஃபாரின் செக்ரட்டரியோ இல்ல ஹோம் செக்ரட்டரியோ எதிர்கட்சி தலைவருக்கு பிரதமருடைய ஆணையின் பெயரில் அவர் பிரீஃப் பண்ண போவாங்க, சில ரகசியங்களை காண்பிப்பார்கள். அவர் ஆவுன்னா பொய்யத்தை பைய தூக்கிட்டு அயல்நாடு போனார். போன்ற பத்து வருடத்தில் இருநூத்தி நாற்பத்தி எட்டு முறை சென்ற ராகுல் காந்தி இந்த முறை போனாலும் அரசாங்கத்திடமிருந்து பர்மிஷன் வாங்கி கொண்டுதான் போக வேண்டும்.
இன்னொன்னு கூடவே கூடவே செக்யூரிட்டியும் போகும்.
இரண்டாவது
அதனால ஒரு விதத்துல இப்ப ராகுல் காந்தி ஒரு சூப்பர்விஷன் கீழே வந்துடுறாரோ இந்த பதவிக்கு வந்தனால.
செக்யூரிட்டி சூப்பர் வாய் போட்டு கால் போட்டு எல்லாம் பூட்டு விட்டாச்சு, கைதியாகி விட்டார். இனிமேல் சுதந்திர பறவையாக இருக்க முடியாது. இன்னொன்னு சொல்றேன், உதாரணத்திற்கு லண்டன் போனார்,
இதுக்கு முன்னால இதுக்கு முன்னால ரகசியமா சீன தூதரை எல்லாம் சந்தித்தார். இனிமே அந்த மாதிரிலாம் ரகசியமா சீன அதிகாரிகளை எல்லாம் சந்திக்க முடியுமா ராகுல் காந்தி?
முடியாது, கடினம் கடினம். இந்த மாதிரி இப்ப ஜார்ஜ் சோரேஸ் என்ற இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். யுனைடெட் கிங் இங்கிலாந்துக்கு போறாரு, அங்க இவரை நம்ம பிரைம் மினிஸ்டர் பாக்குறான்னு வச்சுங்க, எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி. அப்பொழுது இந்திய தூதரகத்திலிருந்து ஹை கமிஷனர் அந்த டெலிகேஷன்ல இருப்பார்.
சோ ராகுல் காந்தி என்ன பேசினார்ங்கிறது அவருக்கும் தெரியும், இந்திய தூதருக்கும் தெரியும்.
அரசாங்கத்திற்கு தெரிந்துவிடும், அரசாங்கத்திற்கு தெரிந்துவிடும். அப்புறம் தவிர எதிர்கட்சி தலைவராக இருப்பதனால் கூடுதல் பாதுகாப்பு அந்தந்த ஊர்ல இன்டெலிஜென்ஸ் பீரோ, ஆர்ஏடபிள்யூ என்எஸ்ஜி போன்றவர்கள் எல்லாம் கண்காணித்து இருப்பார்கள். ஏர்போர்ட்ல டி ஷர்ட் போட்டுன்னுட்டு மெட்ரோ எல்லாம் போக முடியாது நீங்க தடால்னு. தங்களுக்கு இந்த அதுக்காக தான் வாய்ப்பு விட்டு கெடுதல் என்று நான் சொல்லுகிறேன்.
ஓ
இந்த கெடுதலை எல்லாம் வர்ணித்து பார்த்தால் ஒருவேளை ராகுல் காந்தி தன்னுடைய சிஸ்டர் பிரியங்கா காந்தி தேர்ந்தெடுத்த பிறகு அந்த பதவி அவருக்கு கொடுத்துவிட்டு இவர் ஊர் சுத்த ஆரம்பிச்சுட்டார் திருப்பியும். அப்படித்தான் டெல்லியில் பேசுகிறார்கள் சீனிவாசன். ஆ நீட்டை பத்தி பேசினாரு. Day before yesterday education secretary நீட்டை பத்தி எக்ஸ் நல்லா பிரசன்டேஷன் கொடுத்துட்டு வந்துட்டார் ராகுல் காந்திக்கு. அவரால் ஒண்ணும் பண்ண முடியல.
இந்த நீட்டை காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது என்று பேச இருக்கிறார்கள். அதையும் தவிர சீனிவாசன், மிக மிக முக்கியமான சமாச்சாரம் என்ன என்று கேட்டால், நேற்று முன்தினம் டெல்லியில் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை மாலை சில உயர் அதிகாரிகள் பிரதமருடைய ஆணையின் பெயரில் இந்தியாவினுடைய சுற்றுச்சூழல், இந்தியாவினுடைய செக்யூரிட்டி த்ரெட் போன்றவர்களுக்கெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு அதிகாரிகள் சென்று பிரீஃபிங் செய்து விட்டு வந்திருக்கிறார்கள். இனியாவது ராகுல் காந்தி பதி எல்கேஜில இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போய் இனிமேல் பியூசி மட்டும் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சீனிவாசன்.
ஓ
மம்தா பானர்ஜியிடம் ஏதோ ஒரு சில உயர்மட்ட காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சொன்னாங்க, rahul Gandhi prime minister in waiting, rahul Gandhi shadow prime minister, எக்கூன் ஹோத்தா போல்னேக்கா, who is he அப்படின்னு கேட்டாங்களாம் ராகுல் காந்தியை மம்தா பானர்ஜி.
ஓ
அது வாங்க, அப்படி இருக்கும்போது எப்படி பண்ண முடியும்? Who is ஹின்னு கேட்டப்போ பிரைம் மினிஸ்டர் இன் வெயிட்டிங். இனிமேல் பேப்பர்ல பிரைம் மினிஸ்டர் வெயிட்டிங்னு போட்டாலே மம்தா பானர்ஜிக்கு எரிச்சல் வரும்.
correct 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 sir. அப்புறம் உங்களுடைய ஃபேவரட் ஏரியா சார், செய்தி துளிகள்.
செய்தி செய்தி துளி ஒன்று,
ஆ
சௌத்ரி சரண் சிங் முன்னாள் பிரதமராக இருந்த அவருடைய ஓட்டுநர் ராம் ரச்சன் சௌத்ரி என்று பெயர். அவர் தற்பொழுது எம்பியாக வந்திருக்கிறார் அகிலேஷ் யாதவனுடைய கட்சியில். அவர் சொல்லுகிறார், காங்கிரஸை துச்சமாக சொல்லுகிறார், அயோத்தியாவில் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம், பாஜகவை தோல்வி அடைக்க வைத்தோம், ஆனாலும் அதற்கு முக்கிய காரணமாக இருந்தது அகிலேஷ் யாதவ், ராகுல் காந்தி இல்லை என்று ஓப்பனாக சொல்லியிருக்கிறார் சீனிவாசன். அதுதான் வட இந்தியாவில் பேசும் பொழுதாகிவிட்டது. பற்பல இந்தி ஊடகங்கள், இந்தி செய்தித்தாள்கள் அதைத்தான் முக்கியத்துவம் தந்து ராகுல் காந்திக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் பிரிவா பிளவா என்று கேட்டிருந்தார்கள்.
ஓ சார், இந்த முஸ்லிம் ஓட்ஸை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறீங்க?
முஸ்லிம் ஓட்டு வந்து காங்கிரசுக்கு போய்கிட்டது இந்த வாட்டி. காரணம், அகிலேஷ் யாதவ் முஸ்லிம் ஓட்டு காங்கிரசுக்கு போடணும்னு சொன்னதுனால முஸ்லிம் ஓட்டு வட இந்தியாவில் ரீஜனல் பார்ட்டி பக்கம் போக ஆரம்பிச்சிச்சு. அது காங்கிரசுக்கு பலவீனமாகும்.
இல்லை.
அதைத்தான் சுட்டி காண்பித்தார்.
ஓகே.
செய்தி துளி இரண்டு, சத்ருகன் சின்ஹா என்று சொல்லக்கூடிய மிக பிரபலமான இந்தி நடிகர், அவருடைய காட்சிகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் பிரபலமாக இருந்தது. அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய அரசாங்கத்தில் அவர் சுகாதார அமைச்சராக இருந்தார். காமோஷ் என்று கத்துவார் எப்பொழுதும், அதுதான் அவருக்கு ஒரு அடையாள சின்னம். காமோஷ் என்றால் சைலன்ஸ் அர்த்தம் உருதுவில். சோ சைலண்டா இருக்கணும்னு சொல்லுவார். அவருடைய குடும்பத்தில் தன்னுடைய மகளுக்கு சோனாக்ஷி சின்ஹா என்ற பெண்மணிக்கு பிரபலமான ஹிந்தி ஹீரோயின் அவருக்கு திருமணமாகியது. அந்த திருமணத்தில் அந்த செய்தி துளி என்ன என்பதை நான் விவரிக்க ஆசைப்படுகிறேன். குடும்பத்தில் ஒரு குழப்பம் வந்துவிட்டது. அந்த சத்ருகன் சின்ஹாவினுடைய மருமகன் சோனாக்ஷி சின்ஹாவினுடைய கணவர் ஒரு முஸ்லிம் இளைஞர். அது சத்ருகன் சின்ஹாவுக்கு பிடிக்கவில்லை. ஆனாலும் திருமணம் நடத்தி வைத்தார். தடபுடலாக நடத்தி விடவில்லை. அதற்கு பாரதிய ஜனதா கட்சியினர் லவ் ஜிஹாத் ஆகிவிட்டதா என்று பீகாரில் பிரமாதமாக பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்து விட்டார். அதனாலேயே சத்ருகன் சின்ஹா பதவியேற்பதில் தனக்கு அகௌரவம் நடக்குமோ என்றதனால் நான்கு நாட்கள் கழித்துத்தான் லோக்சபாவில் பதவியேற்றுக் கொண்டார். அவர் உத்தரப்பிரதேச வெஸ்ட் பெங்காலிலிருந்து திரிணாமுல் காங்கிரஸில் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அவர்.
எஸ்
செய்தித்துறை மூன்று. திடீரென்று லிப்ட் கோளாறானதாம் மகாராஷ்டிரா அசம்பிளியில். அந்த லிப்ட் கோளாறான இன்னொரு லிப்ட் போனாங்க. அந்த லிப்ட்ல போச்சு வாசல்ல அந்த அந்த மூணாம் நம்பர் கேட் வாசல்ல ஐந்தாவது மாடிக்கு போகணும்னா அங்க உத்தவ் தாக்கரே நின்றுந்தாரு. தேவேந்திர பட்னவிஸ் தற்செயலாக சந்தித்துக் கொண்டு விட்டார். ஆனால் மராட்டி நியூஸ் சேனலில் அந்த செய்தி என்பது பிரபலமாகி விட்டது. இனி உத்தவ் தாக்கரே நரேந்திர மோடி பக்கம் வந்து விடுவார், மகாராஷ்டிரா தேர்தல் நவம்பரில் நடந்தால் உத்தவ் தாக்கரே பாஜகவிற்கு வந்து விடுவார் என்று ஏகப்பட்டதை சொல்லிவிட்டார்கள். சோ அதுதான் அதுக்கு ஏழ எதிர், அதாவது அதற்கு ஈக்குவலாக திடீரென்று சந்திரபாபு நாயுடுவை அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்ன அன்றே காலையில் விமான டெல்லி விமானத்தில் ஹைதராபாத்துக்கு போவதாக காத்து கொண்டிருந்தார். அந்த விஐபி ரூமில், விஐபி லவுஞ்சில் டெல்லி ஏர்போர்ட்ல திடீரென்று மு க ஸ்டாலின் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் வரவே இருவருக்கும் சந்திப்பு நடந்து பூச்செண்டு மாற்றிக்கொண்டார்கள். ஒன்னே ஒண்ணு சொல்ற சீனிவாசன், திடீர் சந்திப்புல பூச்செண்டு எப்படி வந்தது, எப்படி தெரியும் பூச்செண்டு இருக்குதுன்னு? இது ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணி அரேஞ்சு மீட்டிங் என்று தான் சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் இதற்கும் ஒரு விளக்கம் இருக்கு, தேவேந்திர பட்னவிஸினுடைய சந்திப்புக்கும் ஒரு விளக்கம் இருக்கு. அதுதான் செய்தி துளி சீனிவாசன்.
சார், தேவேந்திர பட்னவிஸும் உத்தவ் தாக்கரேயும் லிப்டுக்கு உள்ள சந்திச்சாங்களா, லிப்டுக்கு வெளியிலையா சார்?
வெளியில வெளியில இருந்தது, வெயிட் பண்ணியிருந்தாங்க. அவர் பிளட் அஞ்சாம் நம்பர் பெல்ல பிரஸ் பண்ணாரு. அதுக்குள்ள உத்தவ் தாக்கரே வேற சைட்ல இருந்து நின்றுந்தவர் தேவேந்திர பட்னவிஸை பார்த்த உடனேயும் வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு நேர பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ஐந்து நிமிஷம் லிப்ட்ல போன உடனே அவங்க ரெண்டு பேர் தான் போனாங்க, மீதி பேர்லாம் வெளில இருந்துட்டாங்க. என்ன ரகசியம் நடந்தது மூன்றாவது மாடிக்கும் ஆறாவது ஏழாவது மாடிக்கும் நடுவே?
காங்கிரஸில் குழப்பம், ஏக்நாத் ஷிண்டேக்கு குழப்பம், சரத்
சரி சார், அப்படின்னா சரி, அது குழப்பம்னா இப்போ ஸ்டாலினும் நாயுடுவும் சந்திச்சிருக்காங்க, என்டிஏல குழப்பமா?
என்டிஏல குழப்பம், காங்கிரஸில் மூக்கு குழப்பம், மூக்குழப்பு. காங்கிரஸ் சந்தேகப்படுறாங்க திமுக பற்றி. அதனால்தான் செல்வ பெருந்தகை அப்படி பேச ஆரம்பித்தாரோ என்றெல்லாம் கூட எட்டு கட்டு கட்டுகிறார்கள்.
ஓ, right right right. So Rajagopalan, நிறைய விஷயங்களை தந்திருக்கிறீர்கள், மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.